விளையாட்டுப் போட்டிகளில் புறக்கணிப்பை சந்தித்த மாற்றுத்திறனாளி பெண்கள் பலர் தற்போது மைதானத்தில் கில்லி போலவே பாஸ்கெட் பால் விளையாடும் நிலைக்கு தங்களை மாற்றி இருக்கின்றனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
சக்கர நாற்காலிகளில் வலம் வரும் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு மைதானத்தில் இறங்கி விளையாடுவது என்பது வெறும் கனவாக மட்டுமே இருந்து வந்துள்ளது. அதிலும் மாற்றுத்திறனாளியாக இருப்பவர் பெண்கள் என்றால் கேட்கவே வேண்டாம். ஆனால் அவர்களையும் விளையாட்டு வீராங்கனைகளாக மாற்ற சென்னை மாநகராட்சி மேற்கொண்ட முயற்சி பாராட்டுகளை பெற்று வருகிறது. சென்னை மாநகராட்சியின் கீழ் இயங்கும் பெண்களுக்கான மாற்றுத்திறனாளி காப்பகம் சார்பில் சக்கர நாற்காலி கூடைப்பந்து போட்டிக்கான பயிற்சி திட்டமிடப்பட்டது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 23 மாற்றுத்திறனாளி பெண்கள் கலந்து கொள்ள ஒவ்வொருவரையும் ஊக்குவித்து பயிற்சி அளித்து வந்துள்ளனர் பயிற்சியாளர்கள்.
ஒரு 30 இயர்ஸ், 35, 40 இயர்ஸ் போனீங்கன்னா நிறைய பேர் அதில் படிக்காதவங்க இருக்கிறாங்க, வீட்டிலேருந்து வெளியே வராதவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ எந்த விதமான பார்ட்டிசிபேஷனுமே இல்லை பப்ளிக் லைஃப்பில். அந்த மாதிரி பெண்கள் தான் இவங்க. அவங்கள தான் இந்த ஃபர்ஸ்ட் கேம்ப்காக நாங்கள் அவங்கள டார்கெட் பண்ணி அவங்களுக்காக தான் இது பண்ணணும்னு சொல்லி நாங்கள் அப்படி முடிவு பண்ணி தான் அவங்கள கூட்டிகிட்டு வந்தோம்.
எதிர்பார்த்தபடியே ஏராளமான பெண்கள் தங்கள் அச்சத்தை தகர்த்து உத்வேகத்துடன் பயிற்சி பெற்றனர். இதனை வெறும் பயிற்சியாக மட்டும் பார்க்காமல் இதனால் தங்களின் நீண்ட நாள் ஏக்கம் தீர்ந்ததாகவும் உணர்ச்சி வசப்படுகின்றனர் பயிற்சி பெற்ற பெண்கள்.
ஸ்டேடியம்குள்ளே வரும்போது நான் மனசுக்குள்ளே ஃபீல் பண்ணின ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டேடியமில் நான் விளையாடணும், அத்தனை ஆடியன்ஸும் என்னை பார்க்கணும். ஏன்னா ஸ்கூலில் வந்து நான் நிறையா கஷ்டப்பட்டிருக்கேன். நீங்கள் வேண்டாம் போய் இல்லைங்க, வேடிக்கை மட்டும் பார்த்த இடத்த வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 40 வயசுக்கு அப்புறம் எனக்கு இந்த இடம் கிடச்சிருக்குங்கும் போது அது எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம்தான். இதை வந்து நம்ம நல்லா பயன்படுத்திக்கணும். நிஜமாக நார்மலாக இருக்கிறவங்கள கூட இந்த ஸ்டேடியமுக்குள்ளே விட மாட்டாங்க.
அதே வேளையில் இந்த பயிற்சி தங்களின் வாழ்க்கையின் லட்சியமாக மாறியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
எனக்கு அந்த கோல் அச்சீவ் கிடையாது. உள்ளே நம்ம எப்படி மூவ் பண்ணுறோம், அச்சீவ் இருந்தது. ஆனாலும் எனக்கு கண்ணீர் வந்தது. அதை அடக்கிட்டு நான் அதுக்குள்ளேருந்து மீளணும், தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படிங்கிற ஒரு இதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதனால் இனிமேல் வந்து என் 4 பேர் பார்க்கணுங்கிறது என்னோடய தாட் இல்லை. ஒரு எய்மில் நான் வந்து அதை நான் வந்து முன்னாடி போய் காட்டணும். இதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல், நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் போகணும் அப்படிங்கிறது இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்பவுமே ஒரு ஆறுதல் கொடுத்தது.
இப்படி உன்னதமான சேவை செய்து வரும் தமிழக அரசும் சக்கர நாற்காலி கூடைப்பந்து சங்கமும் இந்த விளையாட்டை மேம்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றன. அதே வேளையில் மேலும் பலர் இந்த விளையாட்டில் மென்மேலும் வளர சக்கர நாற்காலியின் தயாரிப்பை அதிகப்படுத்த வேண்டும் என கோருகிறார் சக்கர நாற்காலி கூடைப்பந்து இந்திய பெண் அணி வீராங்கனை.
அந்த மாதிரியான சேர்ஸை வந்து நம்ம இந்தியாவில் வந்து இன்னும் நிறையா இது ப்ரொடியூஸ் பண்ணணும், மேனுஃபேக்சரிங் பண்ணணும்.
இந்த அதாவது மற்ற கேம்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கான ரெக்குவயர்மெண்ட்ஸ்லாம் நம்ம இந்தியாவில் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ் வீல் சேர், அதாவது ஸ்போர்ட்ஸ் வீல் சேருக்கு என்னென்ன ரெக்குவயர்மெண்ட்ஸ் தேவையோ அதை வந்து இந்தியாவில் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். அண்ட் வந்து நிறைய மெடல்ஸ் நான் வின் பண்ணது போல் நம்ம விமன்ஸ் தமிழ்நாட்டில் இருக்க ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்தும் ஒவ்வொரு இன்டீரியர் கிராமத்துலேருந்தும் வரவங்க வந்து வெளியில் வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம்.
பயிற்சியில் ஈடுபட்டவர்கள் சிலர் சிறப்பாக விளையாடியுள்ள நிலையில் தொடர் பயிற்சி பெற்றால் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கு பெற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். வயதோ அல்லது உடலில் உள்ள குறைகளையோ தடையாய் உணராமல் சாதிக்க துடிக்கும் பெண் மாற்றுத்திறனாளிகளை ஊக்குவிப்பதன் மூலம் இதுபோன்ற பலர் வெளியுலகிற்கு வந்து சாதனை படைப்பர் என்பதில் ஐயமில்லை. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாஜியுடன் செய்தியாளர் சதீஷ் முருகன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.